இந்த தெலுங்கு பாட்டி ஏன் இப்படி பேடாக பேசுகிறாங்க?
நான் தெலுங்கரே தான், தெலுங்கரே தான். நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த கிறுக்குத்தனமா ஏதோ யூடியூப் போடுறீங்கன்னு பார்த்தா அங்கேயும் பண்றீங்களா?
சரி, சரி.
சோழர்கள் கட்டின கோயில் அவங்க கட்டினாங்க, அவங்களும் தெலுங்கர்கள். ராஜராஜ சோழன்லாம் தெலுங்க. அதுக்கப்புறமா கிருஷ்ணதேவராயர் தான் ஃபுல்லா எடுத்து கட்டியிருக்காரு, அவரு கன்னடன். அதுக்கப்புறம் நாயக்கர் கட்டியிருக்காங்க, அவங்க தெலுங்கர். ஓசி சோறு திங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்ல. ஓசி சோறு திங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்ல. ஐந்தாம் சங்கம்னா என்ன மைத்து சங்கமா வச்சுக்கிட்டு என்னய்யா அது வயசுல?
இந்த தெலுங்கு பாட்டி ஏன் இப்படி பேடாக பேசுகிறாங்க? அதுவும் நம்மள போய் நாம் என்ன செஞ்சோம் அவங்கள? நம்ம தமிழ்நாட்டில் தான் நான் தமிழ் எழுத சொன்னோம், தெலுங்கு ஊரிலையா தமிழ எழுத சொன்னோம். அதுக்கு போய் இவ்வளோ பேடாக பேசுகிறாங்க. எனக்கு ஐந்தாம் தமிழ் சங்கம் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அதையும் தப்பாக பேசிக்கிங்க. ஸ்கூலில் அவங்க மேமு பேட் பாஷைலலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இவ்வளோ பேடாக பேசுறீங்களே தெலுங்கு பற்றி. சின்ன வயசில் உங்கள் ஸ்கூலில் மேமு அப்படிலாம் பேசக்கூடாது சொல்லி கொடுக்கலையா? தப்பாக பேசணும், சாரி கேட்கணும் அப்படி அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் சாரி கேளுங்க தெலுங்கு பாட்டி.